வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் புரட்டாசி ஸ்பெஷலாக எள்ளு பொடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து சனிக்கிழமை பெருமாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு இது வந்து நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு நல்ல நெய்யோ விட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். வாங்க இந்த அருமையான எள்ளு பொடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். நான் எடுத்திருக்க அளவு எல்லாமே மெஷரிங் கப்பில் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா வறுத்துக்கலாம். இதே மெத்தட் வந்து நீங்கள் கருப்பு எள்ளில் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். என்கிட்ட இப்போ வெள்ளை எள்ளு இருந்ததுனால நான் வெள்ளை எள்ளு யூஸ் பண்ணுறேன். கருப்பு இருந்தால் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. வெள்ளை எள்ளை விட கருப்பு எள்ளு தான் சத்துக்கள் அதிகமாக இருக்கும். அதனால் செய்யும்போது கருப்பு எள்ளே நீங்கள் வாங்கி செய்யுங்க. ஸோ நான் வந்து இன்றைக்கி வீட்டில் இருந்ததுனால இன்றைக்கி வெள்ளை எள்ளு யூஸ் பண்ணி செய்கிறேன். இப்போ எள்ளு நல்லா வறுபட்டுருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்படி விட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படியே படபடன்னு பொரியும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இது வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து மெஷரிங் கப்பில் 1/4 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். மீடியமான ஃப்ளேமில் வறுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு ஓரளவுக்கு நல்லா வறுபட ஆரம்பிக்கும். அதே 1/4 கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். மெஷரிங் கப்பில் 1/4 கப் அளவு உளுந்து சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா ரெண்டுமே நல்லா கோல்டன் கலரில் வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ உளுந்தும் கடலைப்பருப்பும் நல்லா கோல்டன் கலரில் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சீரகம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் துருவுன தேங்காய், இதையும் சேர்த்து நல்லா கோல்டன் கலரில் வறுத்துக்கலாம். தேங்காயும் நல்லா அப்படியே ப்ரௌன் கலரில் வதங்கணும். அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். இது எல்லாமே நான் மீடியமான ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இல்லைன்னா உங்களுக்கு சட்டுன்னு கருகி போயிடும். அதனால் மீடியமான ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கணும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு சிவந்து வந்திருக்குன்னு நல்லா கரெக்டான பக்குவத்தில் வந்துருச்சு. தேங்காயுமே நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ இது வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். எள்ளு வந்து தனியாகவும் இதை வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த பொருள்லாம் அரைச்சிட்டு கடைசியாக தான் எள்ளு போட்டு அரைக்கணும். முதல்ல நம்ம எள்ளு சேர்த்துட்டோம்னா உங்களுக்கு அரைப்படாது. அதில் இருந்து எண்ணெய் சிக்கு வரும், அரைப்படாது. அதனால் இதை வந்து தனியாகவே வேறு பிளேட்டை கொட்டிக்கோங்க. மறந்து அதில் கொட்டிட்டிங்கன்னா அப்புறம் எல்லாமே ஒன்றா சேர்த்து அரைக்கிற மாதிரி வந்துடும். இப்போ அதே பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு வரமிளகாய் வந்து வறுத்துக்கலாம். நான் வந்து சின்ன சின்ன வரமிளகாயாக, இது வந்து ஒரு 40 வரமிளகாய் இருக்குது. இது வந்து குட்டி குட்டியாக இருக்கிறதுனால நான் வந்து 40 வருது. ஸோ இதோட அளவு கிராம் கணக்குன்னு பார்த்தீங்கன்னா 25 கிராம் தான் எடுத்திருக்கேன். வரமிளகாய் வந்து 25 கிராம் எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். இது கூடவே 1/4 கப் அளவுக்கு கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ இது கூடவே சின்ன ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு புளியும் சேர்த்துக்கலாம். விதையெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. அந்த சூட்டிலே போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே பெருங்காயத்தூள் அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து சின்ன ஸ்பூன் தான், அதனால் நான் 2 ஸ்பூன் சேர்க்குறேன். இதையும் நல்லா அந்த சூட்லேயே வறுத்துக்கலாம். இப்போ இந்த பொடிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். பத்தலைன்னா அப்புறம் கடைசியாக நைஸ் உப்பு சேர்த்துக்கலாம். மிளகா வந்து நல்லா உப்பி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா சரசரன்னு சத்தம் வந்துருச்சு. இப்போ அமர்த்திட்டு வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் தான் மிக்சி ஜாரில் வந்து சேர்க்கணும். இதில் வந்து நான் எள்ளு சேர்க்கலை. ஃபஸ்ட்டு இது வந்து நம்ம ஆறுனதுக்கப்புறமா இதை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா எள்ளை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இதை அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ இந்தளவு கொஞ்சம் அப்படியே கோர்ஸாக அரைச்சதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த எள்ளையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது வந்து சுத்தமான ஆர்கானிக் சர்க்கரை, அதனால் நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே இப்போ அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ நமக்கு அருமையான எள்ளு பொடி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். சாதத்துலேயும் பரட்டி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குறதுக்கு கூட இந்த மாதிரி பொடியை செஞ்சு வச்சுட்டிங்கன்னா நல்லெண்ணெயோ நெய்யோ ஊற்றி லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கலாம். ரொம்பவும் ஹெல்த்தியான ஒரு எள்ளு பொடி. இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. வளரும் குழந்தைகளுக்கு வந்து இரும்பு சத்து வந்து கட்டாயம் கொடுக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு ரத்த சோகை அந்த மாதிரிலாம் வரும். இந்த பொடி வந்து வாரத்தில் ஒரு 2 நாள் இல்லை 3 நாள் ரெகுலராக பசங்களுக்கு கொடுத்துட்டு வரும்போது அந்த மாதிரி பிரச்சனைலாம் வராது. எள்ளு சேர்த்துருக்கிறதுனால இந்த மாதிரி தான் கொஞ்சம் கட்டி கட்டியாக தான் இருக்கும். ஏன்னா எண்ணெய் பசை இருக்கிறதுனால இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து நம்ம உடச்சி விட்டுக்கலாம். அவ்வளோதான், அருமையாக இருக்கும். சுட சுட சாதம் செஞ்சு இந்த பொடியை வந்து அது மேலே போட்டுட்டு நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ விட்டுக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் விட்றேன். பசங்களுக்கு வந்து எது பிடிக்குதோ நீங்கள் அது வந்து நெய்யோ இல்லை நல்லெண்ணெயோ விட்டுக்கோங்க. விட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஆரோக்கியமாகவும் இருக்கும். இது கூட சைடாக ஒரு அப்பளமோ இல்லை உருளைக்கிழங்கு வறுவல், வாழைக்காய் வறுவல் இந்த மாதிரி வச்சு செய்யுங்க, சூப்பராக இருக்கும். சூடாக இருக்குது. சாதமும் நல்லா சுட சுட இருக்கு, அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.